புதுசாக இப்போ தான் நான் கோழி வளர்க்க போகிறேன், ஆடு வளர்க்க போகிறேன் அப்படின்னு இருக்கிறவங்களாம் எப்போவுமே பெருசாக ட்ரை பண்ணாதீங்க. ஏன்னா பெருசாக ட்ரை பண்ணிங்கன்னா நோய் ஃபஸ்ட்டு என்ன வருது ஏது வருதுன்னு நம்ம தெரியாது. அதை தெரிஞ்சுக்கிட்டு அளவாக ரெண்டு மூணு வாங்கி வளர்த்தி தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் தான் பெருசாக ட்ரை பண்ணணும். இதை நான் ஏற்கனவே ரெண்டு வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். நாங்கள் வந்துட்டு முதல்ல ரெண்டு சேவல் நாலு கோழி அப்படின்னு தான் வளர்த்த ஆரம்பித்தோம். அப்படி வளர்த்தியே வந்துட்டு எங்களுக்கு என்ன நோய் எப்போ வருதுங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கே ரொம்ப நாள் ஆயிருச்சு. அதே மாதிரி இந்த காத்தடி காலம்னு சொல்லுவாங்கல்லங்க, சித்திரை வைகாசி அந்த மாதமும் மழை காலம் ஸ்டார்டிங்கில் இந்த ரெண்டு டைமிங்கில் மட்டும் வெளியிலிருந்து எந்த ஒரு உருப்படியுமே தோட்டத்துக்கு வரக்கூடாது. அது கோழியாகட்டும் ஆடாகட்டும்.
போடு.
வெளியிலிருந்து வாங்கிட்டு வந்தால் தான் நோய் வருமா?
நட.
எங்கள் பண்ணையில் இருக்கிறதுக்கு நோய் இருக்குது, நாங்கள் எதுவுமே வாங்கிட்டு வரல, நோய் வந்துருச்சு, அது எப்படி வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த கிளைமேட் சேஞ்சுக்கு நோய் வரத்தான் செய்யுங்க.
இப்படியே போய் படுத்துருக்குறேன்.
ஏதோ ஒன்று ரெண்டோட போயிடும். இதே வாங்கிட்டு வந்து விட்டோம்னா ஒன்று ஒன்றா எல்லாத்துக்குமே பரவிடுங்க, ஒன்றையுமே காப்பாற்ற முடியாது.
தூக்கியாச்சா? வேற
ஏன்னா நாங்கள் அனுபவிச்சிருக்கிறோம், அதனால தான் சொல்கிறேன். என்ன வியாதின்னு கண்டுபிடிக்கிறதுக்குள்ளேயே எல்லாத்துக்கும் பரவிடுங்க.
கல்லாட்டு இருக்குது.
பார்க்கலாம்.